இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை 56வது வறுமை ஒழிப்பு பயணம் கடலூர் மாவட்டம். உதவி செய்வோம், உயர்ந்து நிற்போம். மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை இன்று 25/8/2024 பிறந்தநாள் காணும் ஏழை எளிய மக்களின் கர்ணன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாள் விழா மற்றும் வறுமை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நமது மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் 56வது வறுமை ஒழிப்பு பயணம் கடலூர் மாவட்டம் பீமுட்லூரில் அமைந்துள்ள கருணை விழிகள் இல்லத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ஒன்றியத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர் திருமிகு சந்த வழியான் அவர்களின் ஏற்பாட்டில் மூன்று நேரம் சிறப்பு உணவுகள் வழங்கப்பட்டும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படிக்கு மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு.